ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அதிசார குரு பயிற்சி. இந்த மிதுன ராசிக்கு வந்து அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசி மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து ஏழு பத்து கூடையவர். இந்த குரு பகவான் இப்போ ராசியில் இருக்கிறாரு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ இப்போ வர்ற பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற போகிறாரு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்தார். ஜென்ம குருவாக இருக்கும்போது பலருக்கு எப்படியெல்லாம் பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிச்சயமாக இடமாற்றம் கொடுத்துருக்கோம். வேலையிலோ அல்லது வீட்டில் வீடு மாற்றம் இந்த மாதிரி இடமாற்றம் கொடுத்துருக்கோம். சில பேர் வந்து வேலையில் வந்து இடமாற்றம் போய் அது அவங்களுக்கு கஷ்டத்தை கூட கொடுத்துருக்கலாம். சில பேருக்கு வந்து வெளிநாட்டு வேலை கிடைச்சிருக்கும். சில பேர் ஊர் மாதிரி வேறு இடத்துல ஒரு வேலை பார்க்குறது, வெளியே ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்குறது, இப்படியெல்லாம் பார்த்துருக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வெளிநாடோ அல்லது வெளியூரோ போயிட்டு வந்த ஒரு அனுபவம் வந்து கிடைச்சிருக்கும். பொதுவாக குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது இருந்த பலன்களை விட ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்க போகிறது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு பகவான்கிறது பெரிய பணத்தை கொடுக்கக்கூடியவர், சுபகிரகம். அந்த குரு பகவான் எப்போவுமே வந்து மிதுன ராசியிலுக்கு மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் தான் உச்சம் பெறுறாரு. இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து உச்சம் பெறாமல் இருந்து வேறு இடத்துல இருந்தால் கூட இப்போ கோச்சார ரீதியாக குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாரு. பெரிய அளவுக்கு பண வரவை கொடுப்பாரு. ஏன்னா வேறு எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு ப பலன் வந்து இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கும். மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் உச்சம். தனக்காரகன் தனஸ்தானத்திலே மிகப்பெரிய அளவுக்கு பலம் பலத்தோடு இருக்கார். அதுவும் தொழில்காரகன்னு சொல்லக்கூடியவர் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு தொழில்காரகன், அதே போல் ஏழாம் இடத்துக்கு கலத்தரக்காரகன். இப்படி குரு பகவான் வந்து ரெண்டு ஸ்தானமும் வந்து சுபஸ்தானமாக இருக்கும். கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். கேந்திரம் அங்கேயிலே கேந்திர பலமாயிடுச்சு. இப்போ ரெண்டு கேந்திரம் உங்களுக்கு பலம், ஏழு பத்து பலம் உச்சம், அதான் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்காங்க. அப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் தொடங்குறது, இல்லைன்னா ஏற்கனவே இரு செஞ்ச தொழிலில் ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி, வருமானம் அதிகரிக்கிறது. அதே மாதிரி வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறது. பெரும்பாலும் வெளிநாடு சம்மந்தமான வேலைகள் இந்த நேரத்தில் நல்லா கை கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வே அந்த வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் பயன் தரும். நிறைய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மிதுன ராசியில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலை வந்து நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, நல்ல புதன் சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போ வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும். எப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கலாம். அதே போல் ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டே தடையாக இருந்தவங்களுக்கு அந்த தெல தடை விலகி எதிர்பார்க்குறதோட நல்ல வேலை கிடைக்கலாம். சில பேருக்கு நல்ல தேவையான இடமாற்றத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, அந்த இடமாற்றம் கிடைக்கும். சில பேர் கம்பெனி மாறி போய் வேறு கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சா நல்லா இருக்கணும். அந்த மாதிரி கம்பெனி மாறி போய் வேலை பார்க்கும்போது பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையால் பார்க்குறார். அது வந்து ஒரு சுப பார்வை குரு பகவானுக்கு. அதனால் மிக சாதுரியமாக யோசிக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கும்போது எது எப்படி செஞ்சாலும் ஏதோ ஒரு தடை வருது, எப்படியோ ஒரு கஷ்டம் வந்துடுது, எதுலேயுமே ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, பல அலைச்சல்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து அவங்க நினச்ச காரியம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதோட குரு பகவானுடைய பார்வை பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்தை அவருடைய அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு யோகம்தான். இதே போல் அடுத்து எட்டாம் இடம், மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தை வந்து குரு பகவான் தனது ஏழாவது பார்வையாக பார்ப்பார். இதுக்கு அடுத்து தனது ஒன்பதாவது பார்வையாக ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த விஷயங்களில் பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. அதே சமயத்தில் வேலை பார்க்குற இடத்துல இருந்து பிரச்சனைகள் சரியாகிறது. ஏன்னா சக ஊழியர்கள்ட்ட ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ கூடுமான வரையும் சரியாயிரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகிட்ட பிரச்சனை இருந்திருக்கும், அந்த பிரச்சனைகள் இப்போ சரியாகும். கடன் பிரச்சனை சரியாகும். ஏன்னா கடன் பிரச்சனை வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு தொல்லையாக இருந்திருக்கும், அந்த தொல்லைகள் வந்து இப்போ விலகும். அதே போல் சில பேருக்கு வந்து இந்த வழக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சாதகமான ஒரு தீர்ப்பை கொடுக்கும். மிதுன ராசியில் உள்ளவங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறது பல விதங்களில் வந்து நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே போல் குரு பகவானோட பார்வை பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், திடீர் பண வரவை கொடுக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிற பணம் வந்து வராமல் தடையாக இருந்துச்சுன்னா அந்த பணம் இப்போ கிடைக்கும். அதே போல் சில பேர் அதிர்ஷ்டங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பேரதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எட்டாம் இடம் அப்படிங்கிறது எல்லோரும் பயந்துருவாங்க, ஏதோ தடையாக இருக்குது, கஷ்டத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும்போது அந்த இடத்துல உள்ள சுப விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு வழக்கோ அல்லது முடங்கி போய் ஏதாவது ஒரு வேலை இருந்து அந்த வேலையை செய்யவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கும். அதே போல் குரு பகவான் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வந்து நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் வரும், வளர்ச்சி வரும். தொழிலே இல்லாமல் இருக்கவங்களுக்கு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்கனவே தொழில் வேலை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். வெளிநாடு சம்மந்தமான வேலைகள் வந்து ரொம்ப அதிகமாக கை கொடுக்கும். இப்போ அதே போல் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகவும் பத்தாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கார். இப்போ ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண முயற்சியை வந்து சக்ஸஸாக கொடுத்துரும். திருமணம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ஏன்னா ஏழு கூடிய ஒரு உச்சம் பெறுறாரு, அதுவும் குடும்பஸ்தானத்தில் வந்து உச்சம் பெறுறாரு. அதனால் குரு பகவானோட உச்சம் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறுறதுனால திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும், திருமண தடை விலகும். அதே போல் பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்திருக்கும், குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா இந்த குழந்தைக்கு காரகன்னு சொல்லக்கூடியவர் தான் குரு பகவான். உங்கள் குடும்ப ஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது குடும்பத்துக்குள்ளே ஒரு குழந்தை வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால இந்த திருமண முயற்சியில் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்குது. அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா பல விஷயங்களில் இந்த குரு பயிற்சி ஐம்பது நாளில் வந்து உங்களுக்கு பல முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி அப்படின்னா குரு பகவான் வந்து உச்சம் பெற கூடிய இடமான இந்த ரெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானமாக இருக்குது. அது காலபுருஷனுக்கு நாலாம் இடமா இருக்குது. வீடு, இடம், நிலம், வாகனம் இதை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதனால நீங்கள் புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் வரும். அது சில பேர் வந்து இடம் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அந்த இடம் வாங்குற மாதிரி வரும். சில பேருக்கு இடம் இருந்து வீடு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, புதுசாக வீடு கட்டுற மாதிரி ஒரு யோகம் வரும். சில பேர் கார் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, டூ வீலர் தானே வச்சுருக்கோம், கார் வேணுமே, இப்போ கார் வாங்கக்கூடிய யோகம் வரும். இது மாதிரி பல யோகங்கள் வந்து இந்த இடத்துல குரு பகவான் உச்சம் பெறதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்பு என்னவோ அதெல்லாம் நிறைவேறும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேர் இருக்கிற வீடை விற்றா, அந்த வீடு இடமோ விற்றா அதில் நிறைய பணம் கிடைக்கும், அதை வச்சு ஒரு முன்னேற்றம் இருக்குது லைஃப்பில் அப்படின்னா அதுக்கு தடை இருந்திருக்கும். அந்த தடை வந்து இப்போ விலகும். ஏன்னா அந்த தடை விலகி அந்த இடமோ வீடோ நிலமோ விற்கக்கூடிய ஒரு அமைப்பை இப்போ கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவார், தனஸ்தானத்தை ஆக்டிவேஷன் பண்ணுறாரு. அது காலபுருஷனுக்கு நாலாம் இடமா இருக்குது. அதனால் உங்களுக்கு அது சம்பந்தமான தடைகள் விலகும். அப்போ உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நிச்சயமாக கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குடும்ப ஸ்தானத்தில் குரு பகவான் அப்படின்னு இருக்கையில் இப்போ இந்த ஜாதகருக்கு மட்டும் இல்லை, ஜாதகத்தில் குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அவர் வந்து மங்கள நிகழ்ச்சிகளை சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர். அதனால் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்தால் சகோதர சகோதரிகளுக்கோ அல்லது குழந்தைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் யாருக்காவது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள்லாம் குரு பகவான் வந்து இந்த ஐம்பது நாள் நான் சொல்கிறேன், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் இருக்கக்கூடிய நிலையில் நிச்சயமாக இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் வாய்ப்புகள் வந்து இந்த அதிசார குரு பயிற்சி மிதுன ராசிக்கு நடத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க வந்து அதிக செலவினங்களால் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, சொல்ல முடியாத கஷ்டங்கள். ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால அங்கே தொழில் மந்தமாக போகிறது, தொழில் தொழிலில் வந்து வருமானம் கம்மியாக வர்றது, சில பேருக்கு தொழில் தடையே வந்திருக்கும், வேலையிலே தடை வந்திருக்கும், தடையே தடை அப்படின்னு நின்று வேலையே இல்லாமல் போயிருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இப்போ குருவோட பார்வை வந்து அந்த சனி பகவான் மேலே, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மேலே உழுகிற இந்த நேரம் இந்த ஐம்பது நாளில் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் தடை விலகும், தொழிலில் வருமானம் வரும், வேலையில் இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு போயிட்டு சுற்றுலா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் கிடைக்கும். இந்த மாதிரி அதிசார குரு பயிற்சியில் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு பல நல்ல ஒரு பலன்களை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இந்த அமைப்பு இருக்கும். பலன்களும் அதிகம் கிடைக்கும். அதே போல் வருமானம் பணங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு மிக அதிக அளவுக்கு பலன்களை கொடுக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.